ஹாய் விவோஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Pandian stores சீசன் 2 உடைய ப்ரமோ பற்றி தாங்க இந்த வீட்டில் போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Pandian stores சீசன் 2ல் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து மயிலுடைய அம்மாவும் அப்பாவும் போய் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து பாண்டியன் குடும்பத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தனால பாண்டியன் வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்து போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கோமதி, அரசி, ராஜி 3 பேரும் வீட்டில் இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து நீங்கள் 3 பேரும் ஸ்டேஷனுக்கு வாங்க, உங்ககிட்ட வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே 3 பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ராஜி வந்து என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க மேடம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஸ்டேஷனில் தான் சொல்லுவாங்கம்மா அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, இதோ பாருங்கள் திடுதிடுப்புன்னு வந்து விசாரணைக்கு ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னா என்னம்மா அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா வந்து வேறு என்னம்மா பண்ணுவாங்க, வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோமதி சொல்கிறாங்க, இதோ பாருங்கள் இவங்கெல்லாம் வந்து சின்ன பசங்க, அவங்கெல்லாம் வந்து நீங்கள் எதுக்கு கூப்பிட்றீங்க, ராஜி மாமாவுக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. ராஜியும் அதுக்கு வந்து சரிங்க அத்தை அப்படிங்கிறாங்க. உடனே வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, ஃபோனெல்லாம் வந்து அப்புறம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னம்மா எங்கள் மேலே வந்து என்ன கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்காங்க, இதோ பாருங்கள் மயிலும் அவங்க வீட்டு ஆளுங்களும் தான் வந்து எல்லா தப்பும் பண்ணாங்க, எல்லா பொய்யும் அவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, நாங்கள் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லி கோமதி சொல்கிறாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஸ்டேஷனில் வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. கோமதி பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு சொல்கிறாங்க, இதோ பாருங்கள் நான் வந்து என் வீட்டுக்கார்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்காரும் ஸ்டேஷனுக்கு தான் வருவார் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க 3 பேர்த்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கதிர், சரவணன், பாண்டியன் 3 பேர்த்தையும் கடைக்கு போய் வந்து அரெஸ்ட் பண்ணி வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்க, அதை வெயிட் பண்ணி நம்ம அடுத்த எபிசோட அதை பார்க்கலாம். ஸோ இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.